திருச்செந்தூர்ல நடக்கிற சூரசம்ஹாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி முருகர் இந்த இடத்துல தான் பயிற்சி எடுத்துட்டு இருந்ததா சொல்லப்படுது.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
நம்ம எல்லாருமே வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி வேலுக்கு பூஜை செஞ்சதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனா முருகரே வேலுக்கு பூஜை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம எல்லாரையும் படைச்ச பிரம்மா இந்த இடத்துக்கு வந்து பூஜை செஞ்சதா சொல்லப்படுது. இருநூத்தி இருபது படிக்கட்டுகள் ஏறி தான் இங்க மலை மேல இருக்கிற அந்த முருகரையே நம்மளால பார்க்க முடியும்.
ஒருவேளை படிக்கட்டு வழியில வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மூச்சு வாங்குது.
வள்ளி மற்றும் தேவயானை இருவருமே இடம் மாறி இருக்கக்கூடிய ஒரே கோவில் இந்த கோவில் தான்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை எல்லாருமே ரிலாக்ஸாக பார்க்க ரெடி ஆயிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம முருகர் வேலுக்கு பூஜை செஞ்ச இடம் மற்றும் சூரசம்ஹாரத்திற்கு முருகர் தயாரான இடமான இந்த மலைக்கு மேலே இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு போய் கல்யாண கோலத்தில் இருக்கிற முருகரை நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம்.
ரொம்ப வெயிலாகவும் இல்லாம மழையும் வராம ஒரு மாதிரி சில்லுன்ற ஒரு காத்தோட.
இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த ஒரு கோவிலை உங்கள் கைக்கு எடுத்து வந்து சேர்க்கணும்னு நினச்சது ஒரு தப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த வீடியோவை எடுத்து எடிட் பண்ணி உங்கள் கைக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டோம் நண்பர்களே. ஆமாம், இந்த வீடியோ எடுக்கும்போது, எடுத்ததுக்கு அப்புறமா எடிட் பண்ணும்போது, இது இதுக்கெல்லாம் நடுவில் எக்கச்சக்க தடைகளை தாண்டி பல ஒரு சுவாரஸ்யமான ஒரு பயணமே இருக்குது. இந்த வீடியோவை எடிட் பண்ணி இந்த கொண்டு வந்து உங்கள் கைக்குள்ளே சேர்க்கறதுக்குள்ளே எக்கச்சக்க தடைகள், இதெல்லாம் தாண்டி தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷனும் அப்புறம் என்னுடைய கடின உழைப்புமே இருக்குது. அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அன்றைக்கி காலையில் ஒரு எட்டு மணி போல் நாங்கள் இந்த மலைக்கு புறப்பட ஆரம்பித்தோம். அப்போது வெளியிலிருந்தே அந்த மலைக்கு மேலே வேலும் கண்ணுக்கு தெரிஞ்சுது.
அந்த இடத்துக்கு கீழேயே, அந்த மலைக்கு கீழேயே ஒரு அழகான பழமை வாய்ந்த சிவன் கோவிலும் இருக்கு. நாங்க முதல்ல முருகரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். அதனால அந்த சிவன் கோயிலை பார்க்கல. ஆனா, அந்த இடத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா, முதல்ல போய் சிவனை பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய அம்மன் கோயில்ல ரொம்பவே அற்புதமா இருந்தாங்க அம்மன். அந்த கோயிலோட குளத்த பார்க்கறதுக்காக நான் வந்தபோது, அந்த இடத்துல ஒரு பழமை வாய்ந்த மண்டபத்தையும் பார்த்தேன். இந்த மண்டபத்துல அங்கங்க சிற்பங்கள் இருக்கிறதையும் என்னால பார்க்க முடிஞ்சது. அந்த மண்டபம் பார்க்க அவ்வளோ அழகா இருந்ததுனால, அத ஃபோட்டோ மற்றும் வீடியோ எடுத்துட்டு வந்தேன். ஆனா, அங்கங்க பார்க்கும்போது சிவன், பெருமாள், ஆஞ்சநேயர் போன்ற சிற்பங்கள் பார்க்க முடியுது. அந்த பக்கம் ஒரு ராஜாவா இல்ல முனிவரான்னு சரியா தெரியல. ஆனா, அவரு வணங்குற மாரியான ஒரு சிற்பத்த பார்க்க முடியுது. இது பார்க்கறதுக்கு மயில் மாரியே இருக்கு. இந்த கோயிலுடைய குளத்திலிருந்து அந்த மலைக்கு மேல இருக்கக்கூடிய முருகன் கோயில பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கு. அந்த மலை மேல இருக்கிற முருகனுடைய வேல் நம்ம கண்களுக்கு இந்த குளத்துக்கு கீழ இருந்தே தெரியுது. இந்த இடமும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. இங்கேயே நின்னுட்டு இருக்கலான்றது போல காத்தும் அந்த நேரத்துல எனக்கு அவ்வளவு அழகா அடிச்சது.
இன்னைக்கு நம்ம ஒரு முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுவும் மலை மேல இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயில். முருகர் இங்கே தான் போருக்கு சென்றார் அப்படின்னு சொல்லப்படுது. மலை ஏறுறதுக்கு முன்னாடி விநாயகர் இருக்காரு. அவரை தரிசிச்சுட்டு நம்ம இப்போ மலை ஏற ஆரம்பிக்கலாம். இது படிக்கட்டு வழி. இது படிக்கட்டு போகிற வழி. நம்ம வந்து காரில் வாகனத்தில் வந்தீங்க அப்படின்னா அதுக்குமே தனியாக வழிகள் இருக்குது. அந்த வழியை நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம். இது நவகிரக சன்னதி. இங்கே கும்பிட்டுட்டு நம்ம படியேற ஆரம்பிக்கலாம். ஓம் சரவணா. இந்த கோவிலில் பல்வேறு சிறப்புகள் இருக்குங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக சொல்ல போனோம்னா, உலகத்திலேயே தெற்கு பார்த்து இருக்கிற முருகன் கோயில் வந்து ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதில் ஒன்று இது முதல் முருகன் கோவில் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம். அதை இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா எங்கள் ஐக்கார்ட்லேயும் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், போய் பாருங்கள். இப்போது இந்த முருகன் கோவிலில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே ஒரு முருகன் கோவிலில் தான் வள்ளி தெய்வானை இடம் மாறி இருப்பாங்க. அந்த கோவில் இதுதான். எப்பவும் வலதுபுறம் வள்ளி, இடதுபுறம் தெய்வானை இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் மட்டும் இடதுபுறம் வள்ளி, வலதுபுறம் தெய்வானை முருகர் வந்து காட்சி தரார்.
பாதி தூரம் போன உடனே கேமராமேனால் கேமரா பிடிக்க முடியல, மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை கையில் கொடுத்துட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் கொஞ்சம் தூரம் வேகமாக ஏறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் மூச்சு வாங்கிடுச்சு.
ஒருவேளை படிக்கட்டு வழியில வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மூச்சு வாங்குது.
இந்த படிக்கட்டில் ஏறி வரும்போது இங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சுது. அதாவது எப்பயுமே பரபரப்பாக போகிற லைஃப் திடீர்னு ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்தது. எப்பவுமே பரபரப்பாக இருக்கிற இந்த சென்னை சிட்டி, தமிழ்நாடு திடீர்னு ஏதோ மெதுவாக ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த மேலிருந்து இந்த வியூவை பார்க்குறதுக்கு, இந்த இயற்கையோட, இந்த காத்தோட, இந்த மொத்த நகரத்தையும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? இதை நீங்கள் காணொலியில் பார்க்குறதோட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதோட அருமை தெரியும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எப்பயுமே காரு, பஸ்ஸு, ட்ரெயினு, டூ வீலர்னு சொல்லி பரபரப்பாக ஓடி போகிற அந்த வாழ்க்கையை விட ரொம்ப வேகமாக ஓடி இந்த படிகளில் ஏறி வந்தாலும் மூச்சு வாங்கிக்கிட்டே ஏறுற இந்த ஒரு நிமிஷம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்.
அந்த பக்கம் நம்ம வந்த வழி வந்து பூட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம்.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
நாங்கள் மேலே ஏறி வந்த உடனே இது எங்களுக்கு ஒரு எயிட் ஓ கிளாக் மாதிரியே ஃபீல் ஆகலை. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக், ஃபைவ் ஓ கிளாக்குக்கெல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சில்னஸ் அண்டு வானமும் அந்தளவு பிரைட்டாக இல்லாமல் எதுவும் மழையும் பெய்யாமல் ரொம்பவே நல்லா இருந்தது. இது முருகனோட அருளா இல்லை என்னன்னே தெரியல. ஆனால் பார்க்குறதுக்கும் சரி, அங்கே இருக்கிறதுக்கும் சரி, மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.
உண்மையிலேயே சொல்ல போனோம்னா ரொம்ப வெயிலாகவும் இல்லாமல் மழையும் வராமல் ஒரு மாதிரி சில்லுன்ற ஒரு காற்றோட ஒரு மலைக்கு மேலே, அதுவும் ஒரு முருகர் கோவிலோட ஒரு பக்தியோட இந்த இடத்துக்கு வந்தாலும் சரி, ஒரு ஆனந்தத்தோட இந்த இடத்துக்கு வந்தாலும் சரி, ஒரு பிஸியான லைஃப்லேருந்து கண்டிப்பாக ஒரு ரிலாக்ஸ்மெண்ட், ஒரு அமைதி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
இப்போது இந்த கோவில் எப்படி உருவானது அப்படின்றதுக்கான ஒரு வரலாற்று காணொளி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
முருகா, இதுவே சத்ரு சம்ஹார இயந்திரம். அந்த ஈஸ்வரனை நோக்கி ஆறு நாள் பூஜை செய்து யுத்தத்திற்கு தயாராகு. கந்தா, நீ காத்திருந்த நேரம் வந்துவிட்டது. அசுரனை அழித்து வானவர்களுக்கு வாழ்வு கொடு. இன்றே புறப்படு, இதுவே தருணம்.
முருகா, வெல்ல முடியாத பகையெல்லாம் இந்த வேலை வைத்து வென்றுவிடு. பக்தருக்கு ஞானவேல், பகைவருக்கு வீரவேல் பெற்றுக்கொள்.
ஒரு விண்ணப்பம் முருகா. நாம் சூரனின் நகரத்தை நோக்கி செல்லும் வழியிலே அவன் தம்பி தாரகாசூரன் என்பவன் பெரும் வீரன், கிரௌஞ்ச மலையை ஆட்சி செய்து வருகிறான். முதலில் அந்த மலையை பிளந்து தாரகாசுரனையும் கொன்றால்தான் நமது படைகள் தடையின்றி செல்ல பெறும். இனி தாமத வேண்டாம். அவனது படைகள் புறப்படும் முன் நம் படைகள் அவன் நகரத்தையே சுற்றி வளைக்க வேண்டும். உத்தரவிடுங்கள். வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல்!
வீரபாகு, நெற்றியிலே செந்தூரமிட்டு நாம் அனைவரும் சூரனை வதைத்த நினைவு சின்னமாக இன்று முதல் இந்த இடம் திருச்செந்தூர் என்ற பெயரில் பெரும் சேத்திரமாக விளங்கட்டும். இந்த இடம் நாடி வருபவரெல்லாம் நிறைவோடு செல்லட்டும்.
செந்தில் வேலவா, மரமாக நின்ற சூரனை இரு கூறாக பிளந்து ஒரு பகுதியை மயிலாக்கி மற்றொரு பகுதியை சேவலாக்கிய சேவர் கொடியோனே, உனது வீரத்தை வேலின் வெற்றியை பாராட்ட வார்த்தைகளே இல்லை.
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல்.
ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல், அசுர தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல், அசுர தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். மோதி அந்த குன்றழித்த சக்திவேல், மோதி அந்த குன்றழித்த சக்திவேல். மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வெற்றிவேல். தெய்வ பக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவேல். எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவேல். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல், சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல்.
அகத்தியர் இந்த ஆலயம் வரும் வரை அவர் சம்ஹார கோலத்திலேயே காட்சியளித்தார். ஆனால் அகத்தியர் இங்கு வந்தபோது அவருக்கு கல்யாண கோலம் வேண்டியதால் முருகர் கல்யாண கோலத்தில் காட்சியளித்தார். இதில் சிறப்பு என்னவென்றால், முதலில் தேவசேனாவை மணம் முடித்ததனால் தேவசேனாவை வலதுபுறமும், அடுத்ததாக வள்ளியை மணம் முடிந்ததனால் வள்ளியை இடதுபுறமும் இந்த கோவிலில் மட்டும்தான் அந்த அமைப்பை முருகர் ஏற்படுத்தியிருக்கிறார்.
முருகா, ஞான பண்டிதா, முத்தமிழ் தலைவா, அத்தனையும் உன் விளையாட்டுத்தானா?
தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து. தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து, கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு, கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
இந்த கதை புரியாதவங்களுக்கு சுருக்கமாக இந்த கதையை பற்றி சொல்கிறேன். பிரம்மாவும் நாரதரும் சேர்ந்து இந்த இடத்துல யாகம் செய்து சத்ரு சம்ஹார இயந்திரத்தை ஸ்தாபனம் பண்ணுறாங்க. ஸ்தாபனம் பண்ணி முருகர்கிட்ட கொடுத்துட்டு ஆறு நாள் பூஜை செய்ய சொல்கிறாங்க சிவனை நோக்கி. சிவனை நோக்கி இவரும் ஆறு நாள் பூஜை செய்ய சிவனும் தோன்றி அவருக்கு வந்து பன்னிரெண்டு கைகளுக்கும் பன்னிரெண்டு ஆயுதங்களை கொடுத்து போருக்கு வந்து அவரை அனுப்பி வைக்கிறார். போருக்கு அனுப்பி வைக்கும்போது இங்கிருந்து சிக்கல் போய் சிக்கலிருந்து சக்தி கிட்டிருந்து வேல் வாங்கி கொண்டு போருக்கு செல்கிறார் முருகர். போகிறதுக்கு முன்னாடி அந்த மலையை அழித்தது அந்த காட்சி எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மலையை அழித்த பின்னர் அவர் வந்து போர் புரியாரு. போர் புரிஞ்சு சூரபத்மனையும் அழித்து, அதாவது அழித்துன்னு சொல்ல முடியாது, சூரபத்மனை தன்னுடனே வைத்துக் கொள்கிறார். மயிலாகவும் சேவலாகவும் தன்னுடனே சூரபத்மனை வைத்துக் கொள்கிறார். அதற்கு பின்னர் இந்த இடத்துல ச சம்ஹார இயந்திரம் இருக்கு. இந்த சம்ஹார இயந்திரத்தை தாண்டி ஒரு சத்ரு சம்ஹார மூர்த்தியாக தான் இங்கேயும் காட்சி அளிச்சிருக்காரு. ஆனால் அகத்தியர் வந்து இங்கே வரும்போது சத்ரு சம்ஹார மூர்த்தியை பார்த்து, ஆஹா என்ன இவ்வளோ உக்ரமா இருக்காரு கடவுள், இறைவா முருகா ஏன் இப்படி இருக்கிறாய், எனக்கு வந்து அனுகிரக கோலமான கல்யாண கோலத்துல காட்சி கொடுன்னு வேண்டி கேட்டுக்கொண்டதுனால அவர் கல்யாண கோலத்துல காட்சி தராரு. இப்படி இந்த கல்யாண கோலத்துல தர்ற காட்சியில முதல் முறையாக வேற எங்கேயுமே இல்லாத ஒரு அமைப்புல தேவசேனாவை வலதுபுறமும் வள்ளியை இடதுபுறமும் வைத்திருக்கார். அதாவது தேவசேனாவை வலதுபுறமும் வள்ளியை இடதுபுறமும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை இங்கே உருவாக்கியிருக்கார். ஏன்னா தேவசேனாவை தான் முதல்ல அவர் வந்து மனம் முடித்ததுனால அவங்கள முதலையும், அதுக்கு அடுத்தது வள்ளியையும் இவர் வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இவங்க வந்து காட்சி தராங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இங்கே மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த கோவிலில் இதை தாண்டி இது தெற்கு பார்த்த ஒரு கோவில். அதே மாதிரி இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லப்படுறது ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. வேற எங்கேயுமே இல்லாத அளவுல ஒரு முருகன் கோவில்ல ருத்ராட்சம் ருத்ராட்ச மரம் ஸ்தல விருட்சமா இருக்கு. இங்க பார்க்கறதா ருத்ராட்ச மரம். ஆனா இதுல இருந்து எந்த ஒரு ருத்ராட்சமுமே எனக்கு கிடைக்கல. ஏன்னா மரத்துல அப்படி இல்லை. ஸோ நான் பார்க்கும்போது ரொம்பவே வியந்து பார்த்தோம். ஏன்னா ருத்ராட்ச மரம் அதுவும் தமிழ்நாட்டில் வெகு சில இடங்கள்ல இருக்கா இல்லை இல்லவே இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் இங்கே இதுதான் ருத்ராட்ச மரம்னு சொன்ன உடனே என்னன்னே சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் மனசில் வந்தது. பிரம்மா இங்கே வந்து பூஜை செய்ததுக்கு ஆதாரமாக தான் இங்கே அன்னப்பறவையை தான் வந்து நம்ம வந்து வாகனமாக வச்சுருக்கோம். எப்போவுமே முருகருக்கு மயில் தான் வாகனமாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் அன்னபக்ஷி வாகனமாக இருக்கிறது. இங்கே பாம்பன் சுவாமிகளையும் பார்க்க முடியுது.
முருகருக்கு முன்னாடியே சத்ரு சம்ஹார இயந்திரத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த சத்ரு சம்ஹார இயந்திரத்துக்கு முருகருக்கு அபிஷேகம் பண்ணும்போதே இந்த இயந்திரத்துக்கும் சேர்த்து அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல மட்டும்தான் இந்த இயந்திர சந்நிதி அப்படிங்கிறது வந்து இருக்கு. இந்த இடத்துல திருச்செந்தூர்ல நடக்கிற மாதிரியே சத்ரு சம்ஹார அர்ச்சனையும் வேல் அர்ச்சனையும் நடக்குது. ஏன்னா முருகரே இங்கே வேல் அர்ச்சனை பண்ணாரு. அதை தொடர்ந்து இங்கே வேல் அர்ச்சனையும் திருச்செந்தூர்ல நடக்கிற மாதிரி சத்ரு சம்ஹார யாகமும் இங்கே வந்து நடைபெறுது. முருகர் வேலுக்கு பூஜை செய்தார் பூஜை செய்தார் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல அதுக்கு ஒரு தனி சந்நிதியே இருக்குது. இந்த சந்நிதியில வெறும் வேல் மட்டும்தான் இருக்குது. நம்ம எல்லாருமே இந்த காணொளி மூலியமாகவே வணங்குறதும் சரிதான். நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும்.
இங்கே வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம் ஒன்று பார்த்தோம். அந்த மண்டபத்துலேயும் இதே மாதிரி ஒரு விஷயத்த அங்கேயும் நான் பார்த்தேன். இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு உங்களில் யாருக்காவது தெரிஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.
மதுராந்தக சோழன் இந்த கோயிலுக்கு தங்கத்தேர் கொடுத்ததா சொல்லப்படுதுங்க. ஆனால் இது எந்த அளவு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. இப்போ அந்த தேர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுவும் நமக்கு சரியாக தெரியல. இந்த கோவிலில் அனுமதி கேட்டதுக்கு அப்புறம் தான் மயிலத்தில் இருக்கிற முருகர் கோயிலும் நடுபழனியில் இருக்கிற முருகன் கோயிலும் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அடுத்து நடுபழனியில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக எல்லா இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே இங்கே வந்து ஒரு தடவையாவது கல்யாண கோலத்தில் இருக்கிற முருகரையும் நம்மள ஒருத்தராக நம்ம நினைக்கக்கூடிய நம்மளுடைய முருகரையும் கண்டிப்பாக வந்து தரிசிக்கணும்.
முருகன் என்றால் அழகன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய முருகரை பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கார். இந்த மாதிரி முருகர் பற்றின கதைகளை கேட்டு, முருகரை பார்த்து, முருகர் நம்மளுடைய வாழற ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் மாதிரி நம்மள நிறைய பேர் நினச்சிருப்போம் இல்லையா? உண்மையிலேயே அவர் நம்ம எல்லாருக்குமே நண்பர் தான். முருகரை நம்மள ஒரு ஆளாக பார்க்குறோம் இல்லையா? அதுதான் முருகருக்குன்னே உள்ள ஒரு தனி சிறப்பு. இது Perumber Kandigai அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படிங்கிற கோவில் தான் இது. இதோடைய லொகேஷன் லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு.
வேலோடு வந்திருப்பவர் உன்னால் வேதனைப்படும் அமரர்களை விடுவிக்கப் போகிறவர். வேலன் வேதத்திற்கு சீலன், பார்வைக்கு பாலன், பகைவர்க்கு காலன்.
எத்தனை பெயர்கள் அவனுக்கு?
கந்தன் என்பார், கடம்பன் என்பார், கார்த்திகேயன் என்பார், முகனன்பார், ஆறு முகனன்பார், சண்முகனன்பார், உன்னையும் அழித்த பிறகு சூரனையும் வதைத்த சூரன் என்பார்.
போதும், நிறுத்து. வார்த்தையிலே அழகு கூட்டி, வர்ணனையிலே ஜாலம் காட்டி, சொல்லலங்காரத்துடன் என்னை பேட்டி காண வந்திருப்பவனே, யார் நீ?
சொல்லுக்கும் பொருளுக்கும் முத்தமிழுக்கும் தமிழின் இனிமைக்கும் ஆயகலை அறுபத்தி நான்கிற்கும் ஆறு சாஸ்திரத்திற்கும் நான்கு வேதத்திற்கும் உண்மை பழமைக்கும் பின்னை புதுமைக்கும் தலைவன் அவன். அவனே வேலவன், அவன் அனுப்பிய தூதுவன் வீரபாகு தேவன்.